ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? செம்ம சூப்பராக இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு இப்போ நல்லா வந்து ஒரு கிறிஸ்பியாக நல்லா ஒரு அருமையான ஒரு ஈவினிங் டைம் ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாமா? என்ன தெரியுங்களா? ஒரு மைசூர் போண்டாங்க. ஆனால் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். திடீர்னு ஒரு விருந்தாளி வந்துட்டாங்கன்னா எதுவுமே நம்ம வந்து கடையில் போயிட்டு போண்டாலாம் வாங்கிட்டு வந்து செலவு பண்ணுறதை விட வீட்டில் மைதா மாவும் தயிர் இருந்தால் போதுங்க. அதை வச்சு ஒரு போண்டா, மைசூர் போண்டா செஞ்சிடலாங்க. அதுக்கேற்ற ஒரு வேர்க்கடலை சட்னி வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி கூட வச்சுக்கலாம். நான் வேர்க்கடலை சட்னி இதை செஞ்சு இது தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு காம்பினேஷன் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதுக்கு எப்படி செய்யலான்னு பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது. நான் ஒன்று எடுத்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நான் பிச்சு காட்டும் போது உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்கள் எவ்வளோ அருமை, பாருங்கள் எவ்வளோ அழகாக அது பாருங்கள். உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக நல்லா புசு புசு புசுன்னு இருக்குது பாருங்கள் உள்ளே. அந்த அளவு இது பாருங்கள். உள்ளே ஓப்பன் பண்ணாவே இது பாருங்கள் குழி விழுது பாருங்கள். அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிடும் போது அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இது அப்படியே வந்து இந்த வேர்க்கடலை சட்னியில் அப்படியே தொட்டு அப்படி நீங்கள் வந்து நல்லா சுட சுட நல்லா வாயில் போடும்போது ஒரு கப் காஃபியோடு நீங்கள் டீயோ காஃபியோ எதையோ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். வெளியே நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கோமா நல்லா சுட சுட நல்லா கிறிஸ்பியாக ஒரு போண்டா சாப்பிடலாமா? அதுக்கு என்ன பொருள் ஆட் பண்ணலாம் இப்போ தெரிஞ்சுக்கலாங்களா? ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. இதில் ஒரு கப்பு வந்து தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நெக்ஸ்ட் வந்து 2 டீஸ்பூன்ஸ் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து ஆப்ப சோடா ஆட் பண்ணிக்கோங்க. இது போட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்குங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அந்த எண்ணெய், சர்க்கரை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து தயிர் ஊறிடுச்சு. இதில் வந்து எந்த கப்பால் நம்ம வந்து தயிர் ஊற்றணுமோ அதே கப்பால் வந்து மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து நல்லா நல்லா பிசைஞ்சிடுங்க. நல்லா வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப கட்டியாக இருக்குது. கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா போண்டா பதத்துக்கு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஒரு அளவுக்கு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, போண்டா போடுற அளவுக்கு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே டேப் பண்ணி டேப் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சிருங்க. இதில் வந்து அப்படி பாருங்க, இப்படி எடுத்து போட்டோன்னா அப்படியே எண்ணெய் அப்படியே வெண்ணெய் மாதிரி வரும். அப்படியே வெண்ணெய் மாதிரி போடும். அப்படியே சூப்பராக கீழே விழுது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். ரொம்ப தண்ணியை ஊற்றிடாதீங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிடனா எண்ணெய் ரொம்ப குடிக்கும். அதனால் இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், மைசூர் போண்டா போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து பேனில் வந்து ஒரு எண்ணெய் காய வச்சுங்க. எண்ணெய் காய வச்சுட்டு அப்படியே வெண்ணெய் மாதிரி கொஞ்சம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. அப்படியே சூப்பராக விழுது பாருங்கள். நல்லா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு சூப்பர் ஸ்நாக்ஸ் இது.
இப்போ பாருங்கள், போட்டுட்டு அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுங்களா? இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாங்க. எடுத்துட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், செம்ம சூப்பராக வந்து நம்ம மைசூர் போண்டா ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் போட்டோம், இப்போ ரெண்டாவது தடவை போட்டுக்கலாம். இப்போ செகண்ட் டைம் போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், செகண்ட் டைமும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. இதோட வந்து இப்போ முடிச்சிடலாம். இப்போ பாருங்க, அதாவது குயிக்காக எவ்வளோ சீக்கிரமோ அவ்வளோ சீக்கிரமாக அவ்வளோ அருமையாக நம்ம வந்து இப்போ வந்து ஒரு மைசூர் போண்டா ரெடி பண்ணிட்டோம். அதுக்கேற்ற ஒரு காம்பினேஷன் சட்னி என்ன தெரியுங்களா? வேர்க்கடலை சட்னி வச்சுருக்கிறாங்க. ஆல்ரெடி நான் வேர்க்கடலை சட்னி வந்து என்னுடைய சேனலில் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போயிட்டு நான் லிங்க் தரேன், நீங்கள் அதில் போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இதில் வந்து முழுக்க முழுக்க தயிர் மைதா மாவு தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லா விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா இந்த மழை காலத்துக்கு நல்லா சுட சுட நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்வீங்கன்னு நம்புகிறேன் நான். உங்கள் ஃபேமிலி நம்பருக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Trending Samayalுக்கு ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணாதான் நான் போடுற இது வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டெய்லி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட உங்களுடைய விடைபெறுவது உங்கள் அலமேலு. நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோடு சந்திக்கிறோம். Okay then, bye.